ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு மேல சட்டசபைக்குள்ள ஒருத்தர் நுழைய போறோம். உள்ளாட்சி பிரதிநிதியா குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரத்துல இருந்து ஐயாயிரம் பேரை உருவாக்க போறேன் நம்ம சமூகத்துல. அதற்கான ஒரு முன்னேற்பாடு தான் இந்த மாநாடு. இந்த மாநாட்டுல நம்ம பலம் காண்பிக்கப்படணும். எல்லா சாதி வன்னியர் சமூக மக்கள்லாம் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மாநாடு, பறையர் சமூக மக்கள் வருஷத்துக்கு ஒரு மாநாடு. இப்படி அவர்கள் நாங்க பலமானவர்கள்னு நிரூபிச்சு தமிழகத்தை ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள்ட்ட, அதாவது திமுக தலைவர் ஸ்டாலின் போய் நேரடியா பேசக்கூடிய தகுதி வாய்ந்தவர்களா அவர்களை அந்த சமூக மக்கள் உருவாக்குறாங்க. நீங்களும் என்னை உருவாக்கிட்டீங்க. அதனாலதான் நான் பேசுனதுக்கு முதல்வர் பதில் சொன்னார்.
சமூக அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கே கே செல்வகுமார் அவர்கள் இங்கே பேசுகிற போது தன்னுடைய சமுதாயத்தை குறிப்பிட்டு கடைகண் பார்வையை எங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்று சொன்னார். கடைகண் பார்வையில் எல்லா பார்வையும் உங்கள் பக்கம் திரும்புவோம், அதில் எந்த சந்தேகம் பட வேண்டிய அவசியம் இல்லை.
அது என்னுடைய வெற்றி இல்ல, உங்க ஒவ்வொருத்தருடைய வெற்றி. உங்களில் ஒருவன் தான் நான். பாரத பிரதமர் மோடி கிட்ட, மோடியோட கூட்டத்துல நாலு கூட்டத்துல நான் உட்கார்ந்திருக்கேன். நாலு கூட்டத்துல அது நான் உட்காரல, நீங்க ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்த மாதிரிதான். இனி நமக்கான அரசியலை முன்னெடுப்போம். வருகிற ஜனவரி இருபத்தஞ்சு எந்த வேலை இருந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்க பிறந்த சமூகத்துக்காக திருச்சியை நோக்கி வாங்க, நமக்கான அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட மாற்றம் இருக்கு. அது அரசியல் மாற்றமா வந்துச்சுன்னா நம்முடைய வாழ்வியல் மேம்படும். அதுக்கு நீங்கெல்லாம் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டு.